Hi students, welcome to Chennai IAS Academy. எல்லாருமே T20 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக்ல இருந்து கேட்கக்கூடிய டாப் 20 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த கொஸ்டின்ஸ் எப்படி நீங்க பயனுள்ளதாக நீங்க பயன்படுத்திக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அந்த கொஸ்டினுடைய டிஸ்கஷன் கவனிக்கிறது, கொஸ்டினுடைய தரத்தை கவனிக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின்ல இருந்து நமக்கு எப்படி எப்படிலாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தான் நம்ம கவர் பண்ணிக்கலாம், நம்ம படித்த விஷயங்கள் நமக்கு பயனுள்ளதா ஞாபகமாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ரிவிஷனாக எடுத்துக்கோங்க. புதுசாக படிக்கிறவங்க இப்படிதான் கொஸ்டின் இருக்குங்கிற ஒரு தரத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? இப்போ கொஸ்டின் டிஸ்கஷனை தெளிவாக ஸ்கிப் பண்ணாமல் கவனிச்சாதான் பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, கண்டினியூஸாக வாட்சும் பண்ணுங்க. ஓகே, சும்மா வந்தோம் பார்த்தோம் போகக்கூடாது. ஓகே, நம்ம வந்து கொஸ்டின் வந்து தேடி தேடி நம்ம வந்து எந்த கொஸ்டின்ல ஸ்டேட்மெண்ட் இருக்குது, எந்த கொஸ்டின் வந்து ஸ்டாண்டர்டா இருக்குது, இந்த மாதிரி தான் நம்ம போடுறோம். ஏனோ தானோ எதுவுமே போடுறது கிடையாது. அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் எஃபர்ட் போட்டு பார்த்தீங்கன்னா தான் அது ரொம்ப ரொம்ப பயன்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இன்னைக்கு எக்கனாமிக்ஸ் கொஸ்டின் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். பொருளாதாரத்துல இருந்து ஒரு 20 கொஸ்டின் நறுக்குன்னு ஒரு 20 கொஸ்டின் என்ன சொல்றது அப்படின்னா, ஒரு அந்த பேட்டர்ன்லையும் அதுக்கப்புறம் அதை சார்ந்து என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் கேட்கலாம் அப்படின்றது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினாகவும் நம்ம எப்படி கேட்கலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஒரு match the following question. Okay, இதுல பாருங்க, இதுல கொடுத்துருக்க எல்லா பாயிண்டையும் நீங்க தெளிவா படிச்சுக்கணும். ஓகே, குரூப் பண்ண அளவுக்கு படிக்கிறீங்க, அப்போ தெளிவா நீங்க டிஸ்கஸ் பண்ணி படிக்கணும். அப்போ சிறப்பு பொருளாதார மண்டலம்னா என்ன, எப்போ ஆரம்பிச்சது, ஏற்றுமதி செயலாக்க மண்டலம் சொல்லிட்டு எப்போ ஆரம்பிச்சது, காண்ட்லா துறைமுகத்தை அறிவிச்சாங்க, இந்த மாதிரி பாயிண்ட் எல்லாம் அப்படியே நமக்கு ஞாபகம் வந்து அதை ஒரு பாயிண்ட் அதையே நம்ம ஒரு பேராகிராஃபாக எழுதுற அளவுக்கு நம்ம ஞாபகம் இருக்கும். இது வந்து சிறப்பு பொருளாதார மண்டலம். ஓகே, அதே மாதிரி நியூ ஃபாரின் ட்ரேட் பாலிசி இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, அப்போ இதுக்கு வந்து ஒவ்வொரு வருஷத்தை மட்டும் மேட்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். ஓகே, சிம்பிளா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொருள் மற்றும் பணி வரிகை சட்டம், அதாவது GST அப்படிங்கிற சட்டம் நமக்கு எப்போ வந்து நமக்கு தெரியும், எப்போ நடைமுறைக்கு வந்தது, 2017 வந்தது. அப்போ சிக்கு வந்து 4. ஓகே, அடுத்து புதிய பன்னாட்டு வாணிப கொள்கை அப்படின்னா 3, அதாவது பிக்கு வந்து 3. ஓகே, அடுத்து சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை கரெக்டா 2000வது ஆண்டுல வந்தது. ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2. அப்ப ரிமைனிங் இருக்கக்கூடிய நரசிம்மன் கமிட்டி அப்படி வந்து கமிட்டி நிறைய இருக்கும், இதுதான் நம்ம படிக்கணும். நரசிம்மன் கமிட்டி, அதாவது டிக்கு ஆப்ஷன் வந்து 1, டிக்கு 1. ஓகே, அப்போ 2 3 4 1 எந்த ஆப்ஷன் இருக்குது, ஆப்ஷன் ஏ. அவ்வளவு. ஓகேங்களா? இதுல நீங்க தெரிஞ்ச விஷயத்தை, ஓகே, எந்த விஷயம் நமக்கு தெரியுமோ அதை ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் GST தான் எனக்கு ரொம்ப ஃபெமிலியா தெரியுமா, அதனால தான் நான் ஃபர்ஸ்ட் GST இருந்து ஆரம்பிச்சேன். அப்ப GST 2017ஆம் ஆண்டு வந்தது. ஓகே, எனக்கு தெரியும். எனக்கு புதிய பன்னாட்டு வாணிப கொள்கை தெரியினாலும் பரவாயில்ல, சிறப்பு பொருளாதார மண்டலம் எல்லாருமே படிச்சிருப்போம். எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் ஜோன் சொல்லுவோம். ஓகே, அது அல்லது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் செஸ் அப்படின்னு சொல்றோம். அப்ப அது பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அப்ப அதையும் நீங்க மேட்ச் பண்ணி ஓரளவுக்கு ஆப்ஷன் எலிமினேட் பண்ற அளவுக்கு நீங்க கொண்டு வந்துடணும். Okay, next அடுத்து பாருங்க, திருப்பி எஸ் ஜிஎஸ்டி வேல்யூவை பொறுத்து, அதாவது ஜிஎஸ்டியில் மொத்தம் எத்தனை ஸ்லாப் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு சில இடங்கள்ல 5 ஸ்லாப் சொல்லுவாங்க, ஒரு சில இடங்கள்ல 4 ஸ்லாப் சொல்லுவாங்க. ஆக்சுவலா 0% அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லாப் இருக்குது. ஒரு சில பொருட்களுக்கு எந்த விதமான வரியுமே கிடையாது. அதெல்லாம் என்ன சொல்றாங்க, 0%. அப்போ ஒரு சில அத்தியாவசியமான பொருட்களுக்கு கொஞ்சமா வரி போடுறாங்க, அதுதான் 5%. ஓகே, அதுக்கப்புறம் கொஞ்சம் மாடரேட்டர் 12, அதுக்கப்புறம் 18. ரொம்ப லக்ஸுரி, அதாவது ஆடம்பரமான பொருட்களுக்கு அதிக வரி போடணும். எஸ், உண்மைதான். ஓகே, அப்போ 28% வரி. அப்போ மேட்ச் பண்ணலாமா? ஆடம்பர பொருட்கள் நம்ம தெரிஞ்சு, நான் இப்பதான் சொன்னேன். அப்போ ஆடம்பர பொருட்கள் 28, அப்போ டிக்கு என்னது 2. ஓகே, அடுத்து அத்தியாவசிய பொருட்களுக்கு தான். எஸ், அத்தியாவசிய பொருட்கள் கம்மியா இருக்கும். அப்போ இதுவே கம்மியானது என்னது 5 தான். ஓகே, அப்போ ஏக்கு வந்து 1. ஓகே, அப்போ ஏக்கு 1, டிக்கு 2. இந்த ஆப்ஷனை மட்டும் எங்கேயாவது வருதா பாருங்க. ஓகே, ஏக்கு 1, எஸ் இங்க இருக்குது. டிக்கு வந்து 2, எஸ் இங்க மட்டும்தான் இருக்குது, வேற எங்கேயுமே டிக்கு 2 இல்லை. அப்போ இதுதான் ஆன்சர். புரிஞ்சுதா? மீதி ரெண்டு உங்களுக்கு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, தெரியலனாலும் பரவாயில்ல, விட்டுருங்க. ஓகே, ஏன்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிச்சு, அவ்வளவுதான். வேற எதுவுமே நம்ம எஃபெக்ட் பண்ண வேணாம். இதுதான் வந்து பொறுத்துக்க, ரொம்ப சிம்பிள். நெக்ஸ்ட் பார்க்கலாமா? அப்ப ஜிஎஸ்டி. அடுத்து திருப்பி ஒரு ஜிஎஸ்டி பத்தி ஒரு question. Which of the following is incorrect regarding the GST goods and service? அதாவது பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி தொடர்பான பின்வரும் தவறானது. எப்பவுமே இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினா நமக்கு படிக்கும்போது நமக்குள்ள என்ன என்ன இருக்கும்னா சரியானது என்ன கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருக்கும், அதை நீங்க உடைக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஹெட்டிங்ல சரியானது கேட்கிறாங்களா தவறானது கேட்கிறாங்களா தெளிவா பார்த்துக்கணும். ஒரு சில டைம்ல போல்டு பண்ணி வச்சிருப்பாங்க, போல்டு பண்ணலன்னா கேர்ஃபுல்லா பார்த்துக்கணும். ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி சட்டம் 29/3/2017 அன்று பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது. எஸ், 100% கரெக்ட். ஓகே, அடுத்து 2017ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் முதல் நாள் அன்று நடைமுறைக்கு வந்தது. எஸ், கரெக்ட் தான். ஜிஎஸ்டி டேவே நம்ம எப்பதான் கொண்டாடுறோம்? ஜிஎஸ்டி டே வந்து ஜூலை 1 தான் கொண்டாடுறோம். அடுத்து இதன் குறிக்கோள் ஒரே நாடு ஒரே சந்தை ஒரே வரி. எஸ், எல்லாத்துக்குமே இந்த கவர்மெண்டோட கொள்கையே அதே மாதிரி தான் இருக்கு. ஒரே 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 வார்த்தை, ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்ததா, ஒரே நாடு ஒரே ரேஷன் அட்டை இருக்குதா? அப்போ இதே மாதிரி இதுவும் கரெக்ட் தான். அடுத்து இந்த வரி பலமுனை வரியாகும். இங்கேயே டவுட் வந்துச்சு, பலமுனை வரி டவுட் தப்புங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து மதிப்பு கூட்டப்பட்ட வரி என்பது ஒரு முனை வரியாகும். ரொம்ப தவறு. ஓகே, 100% தவறுனா அது இதுதான். Okay, answer D. Okay, இது ஒரு பலமுனை வரி. எஸ், இது வந்து பலமுனை வரி கிடையாது, இது ஒரு முனை வரி ஜிஎஸ்டி. ஓகே, வேட்டு தான் பலமுனை வரி. ஓகே, அப்படியே இன்டர்சேஞ்ச் இருக்கு, மல்டி பாயிண்ட் சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து திருப்பியும் இன்கரெக்ட் தான் கேட்கறாங்க, அதான் ஞாபகம் வச்சுக்கோ. தவறானது இது செலுத்துதல் வங்கி, அதாவது பேமெண்ட் பேங்க் சொல்றோம். நம்ம நிறைய மொபைல் யூஸ் பண்ணுவோம், ஏர்டெல் பேமெண்ட் பேங்க், பேடிஎம், இதெல்லாம் பேமெண்ட் பேங்க் சொல்றாங்க. இது தவறானது எதுன்னு கேட்கிறாங்க, பார்க்கலாமா?
இதை பத்தினா இதன் மூலம் எந்த கட்டணமும் இன்றி வீட்டில் இருந்தே பணம் செலுத்த முடியும். எஸ், கரெக்ட் தான். நம்ம ஏர்டெல் பேமெண்ட் பேங்க் மூலமா பணம் செலுத்துறோம், பேடிஎம் மூலமா பணம் செலுத்துறோம், ஏதாவது சார்ஜஸ் பே பண்றாங்களா? எதுவுமே கிடையாது. ஓகே, அடுத்து 2015ஆம் ஆண்டில் ரிசர்வ் வங்கி பணம் செலுத்துதல் வங்கிகளுக்கு கோட்பாடுடன் கூடிய உரிமங்களை வழங்கியது. எஸ், அதுக்கு லைசன்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க 2015 இருந்து 100% கரெக்ட். ஓகே, லைசன்ஸ் எல்லாம் யாரும் சொல்லாதீங்க, லைசன்ஸோட தான் அது செயல்படுகிறது, உரிமம் வழங்கியாச்சு. அடுத்து ஏடிஎம், இணைய வங்கி, மூன்றாம் நபர் நிதி பரிமாற்றங்கள் போன்றவை சேவைகளை வழங்குகின்றன. மெயின் எலிமினேஷன் இதுதான். ஓகே, பேடிஎம் பேங்க் எப்பவுமே ஏடிஎம் கொடுக்க போறதே கிடையாது, அதுவே அவுட் ஆகி போச்சு. ஓகேவா? அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் தான் தவறா இருக்கு. ஓகே, அப்போ இதுதான் வந்து இந்த கேள்விக்கான சரியான விடை சி. அப்போ இதெல்லாம் கடன் கொடுக்க முடியாது மற்றும் கடன் அட்டைகளை வழங்க முடியாது. எஸ், 100% கரெக்ட் தான். ஓகேவா? இந்த பேமெண்ட் பேங்கால லோன் கொடுக்கவே முடியாது, அது நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். லோன் வந்து எங்கேயுமே கிடையாது பேமெண்ட் பேங்க். நெக்ஸ்ட், அடுத்து 5 இயர் பிளான்ல இருந்து ரொம்ப சுலபமான ஒரு கொஸ்டினாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாமா? அதாவது 5 இயர் பிளான்ல இருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வந்துடும். அது அதோட இலக்குகளா இருக்கலாம், அதோடைய மாடலா இருக்கலாம், அதோடைய என்ன சொல்றது, அதோடைய வேல்யூ, பர்சன்டேஜ் வேல்யூ வச்சு எப்படினாலும் வரலாம். மெயினா வருடங்களை படிச்சுதான் ஆகணும். ஓகே, வருடங்களை பொறுத்த வரைக்கும் 5வது, 4வது, 7வது, 10வது கேட்கிறாங்க. 10வது ஐந்தாண்டு திட்டம் வந்து கொஞ்சம் கடைசியா வந்தது. 10வது அப்படிங்கிற பட்சத்துல வருஷம் வந்து ரொம்ப நியூவா இருக்கக்கூடிய வருஷம் தான் 10வதா இருக்கும். அப்போ 2க்கு வந்து பி மேட்ச் பண்ணியாச்சா? 2க்கு வந்து பி, 2க்கு பி எந்த ஆப்ஷன் தான் இருக்கு பாருங்க. இது ஒரு ஆப்ஷன், அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆப்ஷன் இருக்கு. 2க்கு பி, இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். அப்ப இது வராது, இது வராது, எலிமினேட் பண்ணியாச்சா? ஓகே, மீதி ஏதாவது தெரிஞ்சது ஆன்சர் இருக்கா பார்க்கலாமா? அப்புறம் பார்த்தீங்கன்னா 7th 5 year plan எனக்கு தெரியும் 1985ல இருந்து 1990 வரைக்கும் தான். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த பிளான் ஹாலிடே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது பொருளாதார நெருக்கடி காரணமாக. அப்போ 7th 5 year பிளானுக்கு டி, அப்போ 4க்கு டி எங்க இருக்கு? இங்க ஒன்று இருக்குது, இதுல இல்லை. அப்போ இது கண்டிப்பா இது. அப்போ 4க்கு டி, இதுதான் ஆன்சர். அவ்வளோ பொறுத்துக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிள். அப்போ 1க்கு ஏ, 2க்கு பி. ஓ பார்த்தீங்கன்னா எல்லாமே மேட்ச் சேம் சேமாக தான் இருக்கு. 5th 5 year பிளானா 1974ல இருந்து 79, 10th 5 year பிளானா 2002ல இருந்து 2007, 4th 5 year பிளானா 69ல இருந்து 74, 7th 5 year பிளானா 85ல இருந்து 90. ஓகே, அப்போ 5 இயர் பிளானை பொறுத்த வரைக்கும் யார் யாருடைய மாடல்? முதல் 5 இயர் பிளான் யாருடைய மாடல்? ஹேரட் டோமர். அடுத்து இரண்டாவது 5 இயர் பிளான் யாருடைய மாடல்? அப்புறம் எந்த 5 இயர் பிளான்ல கரிபி ஹட்டாவோ மென்ஷன் பண்ணாங்க, எந்த 5 இயர் பிளானோட இலக்கு வந்து ரொம்ப அதிகமா இருந்தது, இந்த மாதிரி பாயிண்ட் எல்லாம் நீங்க தெளிவா ஆல்ரெடி வந்து நோட்ஸ் எடுத்து வச்சிடணும். ஓகே, வேற எதுவுமே கிடையாது. அடுத்து பார்க்கலாமா? நெக்ஸ்ட் 6th article 280, அதாவது சட்டப்பிரிவு 280 (1). ஓகே, நிதி ஆணையத்தின் செயல்பாடுகளை பற்றி பேசுகிறது. தவறு. ஆர்டிக்கல் 280 என்னமோ நிதி ஆணையத்தை பத்தி தான் பேசுது, ஆனா அதோட செயல்பாடுகளை பத்தி பேசுறது. அப்ப என்ன சார் பத்தி பேசுது அப்படி பாத்துக்கிட்டீங்கன்னா, இது 280/1 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒருக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆணையம் நியமிக்கணும். அதை பத்தி பேசக்கூடியதா பிரசிடென்டாக நிதி ஆணையம் நியமிக்கணும். அதை பத்தி பேசக்கூடிய ஆர்டிகல் தான் 280(1). அடுத்து அப்போ முதல் ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு. அடுத்து மாநிலங்களுக்கு நீ மத்தியத்தால் வழங்கப்படும் உதவித்தொகையின் அளவை தீர்மானித்தல் பிரிவு 275(1) மற்றும் பரிமாணத்தை உருவாக்குதல் அத்தகைய மானிய உதவிக்கான மாநிலத்தின் தகுதியை நிர்வகிக்கும் கொள்கைகள். எஸ், 270ங்கிறது வந்து கிராண்ட்ஸ் இன் எய்டு சொல்லுவாங்க, மானியம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை பத்தி பேசுகிறது. அப்படி பார்த்தீங்கன்னா 1 தவறு, ரெண்டாவது சரி. எந்த ஆப்ஷன் இருக்குது? 1 தவறு, ரெண்டாவது சரி. எஸ், ஆன்சர் சி. சுலபமாக தான் இருக்குது. ஓகேங்களா? நம்ம ஆர்டிகல் 280 நிதி ஆணையம் தெரியும். அப்போ கொடுத்திருந்தது ரைட் சொல்லிடக்கூடாது, கொஞ்சம் யோசிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் திருப்பி பிளானிங்ல யாருடைய பிளானிங் என்னென்ன சொல்றாங்க அதுதான் பார்க்குறேன். பாருங்க, இதுல எம்என் ராயோடைய பிளான் வந்து பீப்புள்ஸ் பிளான் சொல்லுவாங்க. எம்என் ராயோட திட்டம் வந்து மக்கள் திட்டம் சொல்றாங்க. அப்போ ஏக்கு வந்து 2. அடுத்து ஜேபி நாராயணன் திட்டத்தை வந்து சர்வோதயா திட்டம் சொல்றாங்க. டிக்கு வந்து 1. ஓகே, ஜவஹர்லால் நேருடைய திட்டத்தை என்ன சொல்றாங்கன்னா தேசிய திட்டம் அப்படி சொல்றாங்க. சிக்கு 3. அப்படி மிச்சம் இருக்குது பாத்தீங்கன்னா பிக்கு வந்து 4 இருக்கு. ஓகே, காந்தி திட்டம் எஸ் என் அகர்வால். அப்போ 2 4 3 1 2 4 3 1. எஸ், இந்த இருக்கு 2 4 3 1 ஆன்சர் பி. ஓகே, சுலபமா தான். யாருடைய திட்டம்? இவர் பார்த்தீங்கன்னா மக்களை மையமா வச்சு திட்டம் போட்டிருப்பாரு. அதுதான் இவருடைய திட்டம் வந்து என்ன சொல்றது அப்படின்னா காந்தி திட்டம் எடுத்தார். எஸ் என் அகர்வால் வந்து காந்தி சாரி மக்கள் திட்டம் என்ன சொல்றாங்க எம் என் ராய். எஸ் என் அகர்வால் வந்து காந்தியை மையம் வச்சு திட்டம் எடுறாரு, அதனால காந்தி திட்டம் எடுத்தார் அப்படிங்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் VKR Rao தொடர்பான பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்ளுக அப்படின்னு சொல்றாங்க. எஸ், VKR Rao பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டு ஒரு ஆசிரியர், அதாவது எக்கனாமிஸ்டோட JM Keynes அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அந்த JM கெய்ன்ஸோடைய ஸ்டூடெண்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்த என்ன சொல்றது VKR Rao. இவர் JM கெய்ன்ஸின் மாணவர் மட்டுமல்லாது கேலின் கிளார்க் அவர்களுடன் பணி செய்திருக்கிறார். எஸ், கரெக்ட் தான். ஓகே, HW singer என்பவர் VKR ராவை கெய்ன்ஸின் மாணவர்களில் மிகச்சிறந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எஸ், யார் சொன்னது? HW singer அப்படின்னு சொல்றாங்க. இங்க பார்த்துக்கோங்க, HW singer. Okay, ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். சரியானது தான் கேட்கிறாங்க, இரண்டும் சரி. தெளிவா பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, இதுதான் ஒரு கான்செப்ட் ரீதியான ஒரு கொஸ்டின். வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் என்ன வித்தியாசம்? இந்த மாதிரி விஷயத்தை தான் இங்க கொடுத்துருக்காங்க. வளர்ச்சி அப்புறம் முன்னேற்றம், பொருளாதார மேம்பாடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு வார்த்தை இருக்கிற ஒரு வேறுபாடை தான் கொஸ்டினா வச்சிருக்காங்க. தவறானது எதுன்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? இதை பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான் தவறானது. வளர்ச்சி என்பது வளரும் நாடுகளின் பொருளாதார பிரச்சனைகளுடன் தொடர்புடையது கிடையாது, அது வந்து வளர்ந்த நாடுகளுடைய பிரச்சனை. முன்னேற்றம் என்பது வளர்ந்த நாடுகளின் பொருளாதார பிரச்சனைகளுடன் தொடர்புடையது கிடையாது, அது வந்து வளரும் நாடுகளுடைய பிரச்சனை. அப்படி ரெண்டு உல்டாவா கொடுத்துருக்காங்க. இதுதான் ஆன்சர். அடுத்து 10th one, எஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். இந்தியாவுக்குன்னு ஒரு சிம்பிள், இந்தியாவோட ரூபாய் சிம்பிள்னு ஒரு சிம்பிள் இருக்கு, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதுதான் வந்து ரூபாயோடைய சிம்பிள். அதை வச்சுதான் ஒரு கொஸ்டின். இந்திய தொழில்நுட்ப ஐஐடியில படிச்ச, மும்பை ஐஐடியில படிச்ச ஒரு முதுகலை பட்டதாரி டி உதயகுமார் அவர்களால் வடிவமைக்கப்பட்டதுதான் பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த பண குறியீடு. எப்ப ஏற்றுக்கொண்டோம்? ஜூலை 15, 2010 மத்திய அமைச்சரவையால் ஏற்றுக்கொண்டோம். எஸ், கரெக்ட் தான். இது தேவநாகரி எழுத்து ரா மற்றும் ரோமன் எழுத்து ஆர் என்ற செங்குத்து கோடு இல்லாமலும் உள்ள வடிவமைப்பாகும். எஸ், இதுவும் கரெக்ட் தான். அடுத்து அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகளுக்கு பின் நான்காவது நாடாக இந்தியா தனி பண குறியீடை கண்டது கிடையாது, ஐந்தாவது நாடாக. அப்போ இன்னொரு நாடு எதுக்கு முன்னாடி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான். ஓகே, ஜப்பான் நாடு இதுக்கு முன்னாடி வந்து குறியீடை வச்சிருப்பாங்க. அதாவது அமெரிக்காவுக்கு டாலர், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிட்டனுக்கு பார்த்தீங்கன்னா இது, அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற என்ன இருக்கு, பிரிட்டன், ஐரோப்பா, எஸ், யூரோக்கு வந்து இப்படி இருக்கும். அப்புறம் ஜப்பானுக்கு வந்து ஒய் போட்டு கீழே ரெண்டு கோடு, அவ்வளோ இந்த விஷயங்கள் தான் இருக்குது. அஞ்சாவது நாடாக தான் இது வந்து அங்கீகரிச்சிருக்கு. அப்போ என்ன கேட்டிருக்காங்க? 3 மட்டும் தவறு, 1 2 சரி. S B. அடுத்து எஸ், ஒரு பேங்கிங் கொஸ்டின். ரொக்க கையிருப்பு விகிதம், ரொக்க இருப்பு விகிதம், சட்டப்பூர்வ நேர்மை விகிதம். ஓகே, ரொக்க இருப்பு விகிதம் வங்கியில் வைப்புகளில் குறைந்தபட்சமாக மைய வங்கியில் வைக்க வேண்டிய அளவு வங்கியில் செலுத்தப்படக்கூடிய மொத்த வைப்புகள் என்ற விகிதம். எஸ், அதாவது ஒரு பேங்க் ஸ்டார்ட் பண்றோம்னா அந்த பேங்குடைய மொத்த தொகையில குறிப்பிட்ட சதவீதத்தை யார்கிட்ட கொடுத்து வைக்கணும்? ஆர்பிஐ கொடுத்து வைக்கணும், இருப்பு வைக்கணும். அதுக்கு பேர் தான் ரொக்க இருப்பு விகிதம். Yes, correct. சட்டப்பூர்வ நீர்மை விகிதம், இதுல பார்த்தீங்கன்னா கேஷா பணமா மட்டும் கொடுக்கணும். இங்க பணமா கொடுக்கலாம், நகையா கொடுக்கலாம், பாண்டு பத்திரம் கொடுக்கலாம், இதெல்லாம் கொடுக்கலாம். ஓகே, வணிக வங்கிகள் வைத்திருக்கும் நீர்மை தன்மையிலான சொத்துக்கள் வணிக வங்கிகள் இருக்கும் மொத்த கேட்பு கால வைப்புகள் என்ற விகிதம். இரண்டுமே சரி, ஏ மற்றும் பி, ஏ சாரி 1 மற்றும் 2ம் சரி. அடுத்து எஸ், நேர்முக வரி. நேர்முக வரி என்பது நபரின் வருமானம் செலவு மீது விதிக்கப்படும். எஸ், அரசுக்கு நேரடியாக செலுத்தக்கூடியது, நேரடியாக, கேரடியாக நேரடியாக. அவ்வரியின் சுமையை பிறருக்கு மாற்ற இயலாது. எஸ், நேரடி வரின்னா என் மேல போட்ட டாக்ஸ் நான் யார்ட்டையும் மாற்ற முடியாது. ஆனா இன்டைரக்ட் டாக்ஸ்னா மாற்ற முடியும். ஓகே, அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் சரி. நேரடி வரிகளின் திட்டங்கள் கொள்கைகள் மத்திய நேரடி வரிகள் வாரியத்தால் பரிந்துரைக்கப்படுகின்றன. Yes, central board of direct taxation அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, அது மூலமாக பரிந்துரைக்கப்படுகிறது. ரெண்டுமே சரி. ஏ மற்றும் சாரி 1 and 2 வந்து சரி. அடுத்து பாருங்க, அடுத்து நல்ல ஒரு இப்படிதான் வந்து குரூப் 1 கேள்வியிலே அமையும். அந்த அளவுக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான், ஆனால் ஏதோ ஒன்று கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரியே இருக்கும். அதுதான் பாருங்க, பண உருவாக்க பெருக்கி, அதாவது மணி மல்டிப்ளேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, பண உருவாக்க பெருக்கி என்பது குறைந்த இருப்பு விகிதத்தின் தலைகீழ் விகிதத்திற்கு சமமானது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப் கரெக்டு தான். பணம், அதாவது மணி மல்டிப்ளேயர்னா அதோட மினிமம் ரிசர்வோடைய ரெசிப்ரோக்கல் தான் பார்த்தீங்கன்னா மணி மல்டிப்ளேயர் சொல்றாங்க. ஓகே, பண உருவாக்கி அப்படின்னு சொல்றாங்க. எஸ், பண உருவாக்க பெருக்கி. அடுத்து ஒட்டுமொத்த வங்கி அமைப்பானது அதனுடைய அதிகப்படியான இருப்பிற்குள் புதிய கடன்களை வழங்கலாம். எஸ், தாராளமா வழங்கலாம். இது மொத்தம் எவ்வளவு இருக்குதோ அதற்குரிய கடன்களை வழங்கலாம். ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சரி. ஆனா ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே தனித்தனியா சரி, ஒண்ணுக்குரிய ஒண்ணு விளக்கம் தான். ஓகே, அதுதான் இங்க சொல்றாங்க. ஆன்சர் ஏ.
தனித்தனியே சரி. மேலும் கூற்று 2 1க்கு சரியான விளக்கமாகும். இதுக்கு இது சரியான விளக்கம். நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, ஜிஎஸ்டி வச்சு ஒரு கேள்வி. ஐஜிஎஸ்டினா என்ன, எஸ்ஜிஎஸ்டினா என்ன, அப்புறம் சிஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டி இதெல்லாம் என்ன கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, சிஜிஎஸ்டி அப்படின்னா மாநிலத்திற்குள் நடைபெறுகிற விற்பனையில் மத்திய அரசால் வசூலிக்கப்படுவதாகும். எஸ், மாநிலத்துக்குள்ளேயும் யூனியன் பிரதேசத்துக்குள்ளேயும். ஓகே பாருங்க, சிஜிஎஸ்டி அப்படின்னு கொடுத்துட்டு இங்க என்ன பண்ணிட்டாங்க, மாநிலத்திற்குள் கொடுத்துட்டாங்க. அப்ப இது தவறு. சிஜிஎஸ்டினா நாட்டிற்குள்ள. ஓகே, அடுத்து எஸ்ஜிஎஸ்டி அப்படின்னா மாநிலத்திற்குள் நடைபெறும் விற்பனையில் மாநில அரசால் வசூலிக்கப்படுவதாகும். எஸ், இது கரெக்ட். அடுத்து மாநில அரசுக்கு இடையே விற்பனை செய்யும் மத்திய அரசால் வசூலிக்கப்படுவது. எஸ், இது கரெக்ட். ஓகே, அப்போ 2 3 மட்டும்தான் சரி, 1 தவறு. ஏன் அப்படின்னா இங்க நாட்டிற்குள் அப்படின்னு சொல்றோம், மாநிலத்திற்குள் கிடையாது. அடுத்து பாருங்க, இது பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the group ஒன்னுடைய previous year question. விவசாயிகளின் கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் சுய உதவி நிறுவனங்கள் மீதான அதிகாரத்துவ தடைகளை நீக்குதல். எஸ், விவசாய கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் சுய உதவி நிறுவனங்களுடைய மீதான அதிகார தடை நீக்குதல் கூற்று 1 கரெக்டு. அவர்களுக்கு சுதந்திரமாக செயல்பட முடியும். இந்த விஷயத்துல நீக்குனா அவங்க சுதந்திரமா செயல்படலாம். ஓகே, ரெண்டுமே சரிதான். ஓகே, கூற்று காரணம் ரெண்டும் சரி. Investment in education called as, அதாவது ஒரு படிப்புல ஒரு விஷயத்தை இன்வெஸ்ட் பண்றோம்னா அதுக்கு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா மனித மூலதனம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, படிப்புல இன்வெஸ்ட் பண்ணோம்னா, கல்வியில இன்வெஸ்ட் பண்ணா அதுக்கு பேர் என்ன சொல்றாங்க, மனித மூலதனம், ஹியூமன் கேபிட்டல் அப்படிங்கிறாங்க. அடுத்து பாருங்க, எஸ், இது ஒரு என்ன சொல்றது, ஒரு பாவர்ட்டி வச்சு ஒரு நல்ல ஒரு கொஸ்டின் பார்க்கலாமா? அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா அப்சல்யூட் பாவர்ட்டி அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்சல்யூட் பாவர்ட்டி அப்படின்னா முழு வறுமை அப்படிங்கிறாங்க. இப்போ முழு வறுமை அப்படின்னா என்ன அர்த்தம்னா என்னுடைய அடிப்படை வசதியை பூர்த்தி செய்ய முடியாத விஷயத்தை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா முழு வறுமை அப்படின்னு சொல்றாங்க. எஸ், ஆன்சர் ஏக்கு வந்து 3. அடுத்து முன்னிலை வறுமை அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அமைப்பு சார்ந்த ஒரு ஆர்கனைஸ்டு வறுமை அப்படிங்கிறாங்க. பிக்கு வந்து 4. அடுத்து இரண்டாம் நிலை வறுமை அப்படின்னு சொன்னாங்கன்னா எனக்கு வந்து ஒரு திறமையற்ற குடும்ப நிர்வாகம் இருந்ததுதான் இரண்டாம் நிலை வறுமை அப்படின்னு சொல்றாங்க. சிக்கு வந்து 1. அடுத்து நகர்ப்புற வறுமைனா வேலையை சார்ந்து இருக்கிறது தான் நகர்ப்புற வறுமை. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிக்கு வந்து 2. அப்போ 3 4 1 2. S, 3 4 1 2 answer A. அடுத்து பார்க்கலாங்களா? அடுத்து எஸ், வரிகளை உயர்த்துவதற்கான அரசாங்கத்தின் திறன் நிதி திறன் அப்படின்னு சொல்றாங்க. எஸ், வரியை வந்து உயர்த்துறதுக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா பிசிக்கல் ஓப்பன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, ஓப்பன்னஸ் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வரி விதிப்பு முறை நல அரசு கருத்தை மையமாக கொண்டு செயல்படுகிறது. எஸ், 100% கரெக்ட். வரி விதிப்புங்கிறது வந்து ஒரு வெல்ஃபேர் கவர்மெண்ட், உங்ககிட்ட வரியை விதிச்சு அதை கலெக்ட் பண்ணி நிறைய வந்து டெவலப்மெண்ட் செய்வாங்க. எஸ், இதுவும் கரெக்ட். செபி மற்றும் சிசிஐ போன்ற பல்வேறு முகவர்கள் மூலமாக மத்திய அரசு பொருளாதாரத்தை கட்டுப்படுத்துகிறது. எஸ், செபி அப்படின்னா அது வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அந்த நிறுவனத்திலையும், அப்புறம் பார்த்தீங்கன்னா சிசிஐனா கான்ஃபெடரேஷன் ஆஃப் காம்படிஷன் இந்தியா அப்படின்னு சொல்றாங்க, போட்டிக்கு உருவாக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திற்காக சொல்றாங்க. இதுவும் கரெக்ட். வளரும் நாடுகள் வளர்ந்த நாடுகளும் ஏற்றுமதி பொருட்கள் வரிகளை விதிப்பதில்லை. ஏன் அப்படின்னா நிறைய ஏற்றுமதி பண்ணணுங்கிறதுக்காக வரியை விதிக்க மாட்டோம். எல்லாமே சரி. 1 2 3 இது அனைத்தும் சரி. அடுத்து அக்ரிகல்ச்சர் பாலிசி பத்தி. ஓகே, விவசாய உற்பத்தியை உயர்த்துதல். கண்டிப்பா வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் பாலிசி டிசைன் பண்றாங்கன்னா விவசாய உற்பத்தி உயர்த்தணும். ஏன்னா நாட்கள் போக போக மக்கள் தொகை வந்து பெருக்கு தொடர் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கூட்டுத்தொடர் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்குது. அடுத்து விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துதல். எஸ், இதுவும் கண்டிப்பா இருக்கும். விவசாயிகளோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். உற்பத்தி திறனையும் உயர்த்தணும். எஸ், உற்பத்தி திறனையும் உயர்த்தணும். நவீன விவசாயத்தை அழித்தல். ஐயோ, இப்படிலாம் நம்ம சொல்லவே கூடாது. எந்த ஒரு கொள்கையும் இப்படி இருக்காது. நவீன விவசாயத்தை அழித்தல் கிடையாது. அப்போ 1 2 3 மட்டும் தான் சரி. Okay, last and final question. Who established employment office in Delhi Sultan? அதாவது வேலைவாய்ப்பு நிலையத்தை அமைத்த டெல்லி சுல்தான் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. வேலைவாய்ப்பு நிலையம்னா அந்த டைம்ல வந்து ஒரு வேலை வாய்ப்பை இழந்து இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்காக எப்போ பிரிட்டிஷ், அதாவது டெல்லி சுல்தான் டைம்லேயே கொண்டு வரப்பட்ட ஒரு அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா அந்த வேலை வாய்ப்பு முகாம். யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு நல்ல மன்னர், அன்பான மன்னர் ஃபெரோஷா துக்ளக் அவர் தான் பார்த்தீங்கன்னா அதை கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? மொத்தமா எக்கனாமிக்ஸ்ல ஒரு 20 நச்சுன்னு ஒரு 20 இந்த மாதிரி ஒரு தரம் தான் இருக்க போகுது. ஓகே, அப்படிங்கிறது நமக்கு எடுத்துக்காட்டா பார்த்துருக்கிறோம். அடுத்தடுத்து டெய்லியும் 7 மணிக்கு கரெக்டாக நம்மளுடைய T20 serious பார்த்தீங்கன்னா திங்கள் முதல் வெள்ளி வரை வந்து வந்துட்டு இருக்குது. நீங்க அதை தவிர்க்காம அதை வந்து தவறாம நீங்க இந்த கண்டினியூஸாக பார்த்துட்டே இருக்கும். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. எதுல இருந்து கொஸ்டின் அதிகமாக எடுக்கலாம் சார், வேற என்ன டாபிக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் நீங்க தாராளமாக மென்ஷன் பண்ணலாம். எந்த டவுட்னாலும் கமெண்ட் நீங்க கேட்கலாம். ஓகேங்களா? Thank you.